திருக்குறள் அதிகாரம் 111 புணர்ச்சி மகிழ்தல். கண்டு கேட்டு உண்டுயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் ஒண்தொடி கண்ணே உள. பிணிக்கு மருந்து பிரமன் அணியிழை தன்னோய்க்குத் தானே மருந்து. தாம்வீழ்வார் மென்றோள் துயிலின் இனிதுகொல் தாமரைக் கண்ணான் உலகு. நீங்கின் தெரூஉம் குறுகுங்கால் தண்ணென்னும் தீயாண்டுப் பெற்றாள் இவள். வேட்ட பொழுதின் அவையவை போலுமே தோட்டார் கதுப்பினாள் தோல். உறுதோறு உயிர்தளிப்பத் தீண்டலால் பேதைக்கு அமிழ்தின் இயன்றன தோல். தம்மில் இருந்து தமதுபாத்து உண்டற்றால் அம்மா அரிவை முயக்கு. வீழும் இருவர்க்கு இனிதே வலியிடை போழப் படா முயக்கு. ஊடல் உணர்தல் புணர்தல் இவை காமம் கூடியார் பெற்ற பயன். அறிதோறு அறியாமை கன்றற்றால் காமம் செறிதோறும் சேயிழை மாட்டு.